ஒரு ஸ்வீட் பண்ணிட்டோம், அடுத்து என்ன பண்ணலாம்? காரம்.
ஓமப்பொடி.
அதான் உங்களுக்கு பிடிக்குமா?
எல்லாருக்குமே பிடிக்கும்.
சரி, அந்த காரம் காரம் எனக்கு நான் ஏன் அவரை கேட்குறேன் தெரியுமா?
காரம்.
நான் மாவெல்லாம் இவ்வளோ போடணும்பேன், அவர் தான் பிழிவார், நான் அப்படியே எடுத்துருவேன். ஆக மொத்தம் பாதி வேலை அங்கே, இல்லை முக்கால் வேலை அங்கே, கால் வேலை தான் எனக்கு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். கடலை மாவு, அரிசி மாவு, ஓமம், மிளகாய்த்தூள், உப்பு, வெண்ணெய், பிரண்டை. இப்போ எல்லாம் சொன்னேன். தெரியுங்க, கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்துடுவோம். ஓமம், உப்பு, மிளகாத்தூள், வெண்ணெய். இது எதுக்கு பிரண்டை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். எப்பொழுதுமே இந்த மாதிரி காரம் உப்பு போட்ட பட்சணங்கள் செய்யும்போது, பலகாரங்கள் செய்யும்பொழுது இந்த பிரண்டையில் ஒரு 4 எடுத்து நல்லா நச்சு விட்டுறணும். நல்லா நசுக்கி அதை தண்ணியில் கொதிக்க வச்சு அதுலேயே உப்பையும் போட்டுடணும். போட்டிங்கன்னா உப்பில் ஒருவேளை கல்லு கல் இருந்தாலும் வடிகட்டுற போது அதுவும் போயிடும். இந்த பிரண்டையோட சாறு இருந்தால் கர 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 கரன்னு வரும். இதெல்லாம் தான் அந்த காலத்தில் அவங்க செஞ்சது. அந்த ரகசியம்தான் நம்ம இப்போ கற்றுக்கணும். இப்போ நம்ம ஓமத்தை வறுத்துக்கலாம். அவ்வளோ போகிறோம், அதுக்கே அது பொரியுது. ஓமத்தை லேசாக சூடு வந்த உடனே எடுத்து அதை மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடணும். இதெல்லாம் சலிச்சு வச்சுருக்கோம். இப்போ கலந்துடலாம். இப்போது 2 ஈடாக பண்ணலாம்.
சரி. ம்.
இது வந்து சலிச்ச கடலை மாவு ஒரு மெஷர்
ஓகே. 2
போகிறோம். ஆச்சா, இது இருக்கட்டும், ரெண்டாம் தடவை பண்ணிக்கலாம். இது வந்து இதை கொஞ்சம் பிடிங்கோ, இப்படி இதுக்கு மேலே பிடிச்சிக்கோங்க. ஏன்னா 1க்கு 4 தான் கணக்கு. ஒரு அரிசி மாவுன்னா 4 அரிசி மாவு பங்கு. இது அரையாக இருக்குமா?
4.
அரை கரெக்டா?
ஆ.
அரை. அப்போ கணக்கு சரி. இதில் நாம் லேசாக வறுத்து பொடிச்ச ஓமத்தூள். ஓமம் வாசனை வந்தால் தான் அது ஓமப்பொடி இல்லை. அப்புறம் இது வந்து கலருக்காக நாம் யூஸ் காஷ்மீர் சில்லி.
காஷ்மீர். சரி.
ஏன்னா கலர் தான் வேணும் நமக்கு, ரொம்ப காரம் வேண்டாம்.
ஆமாம்.
அவ்வளோ போதும். ஆச்சா, இதில் என்ன வெண்ணெய்.
வெண்ணெய்.
ஏற்கனவே பிரண்டை தண்ணியும் வச்சுருக்கேன்.
ஆமாம்.
பிரண்டை தண்ணி இருந்தாலே நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இதில் சற்று இந்த வெண்ணெயும் போட்டு இந்த பிரண்டை தண்ணி பார்த்து விட்டுக்கோங்க, நிறையா விட்டுறாதீங்கோ.
சரி.
நம்ம நாட்டில் இந்த பலகாரம்லாம் செய்கிற போது ஏப்ரன் வேணால் வெளிநாடு மாதிரி கட்டிக்கலாம், ஆனால் கையால் பிசைஞ்சாதான் ருசி. சில பேர் எல்லாத்தையுமே உடன் ஸ்பேட்டுலா வச்சு தான் கலப்பேன்னா அப்படியெல்லாம் இல்லை. கை மணம்னு தான் சொல்லுவாங்க, கரண்டி மணம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ கையால் அது அழகாக கலந்து பிசைஞ்சு, நீங்கள் இதை பிசைஞ்ச பிறகு தான் நான் எண்ணெய் சட்டி வைப்பேன். பதம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் கடலை மாவு நல்லா இருக்குது. மஞ்சளாக இருந்தால் தான் நல்ல கடலை மாவு, வெள்ளையாக இருந்தாக்க பட்டாணி மாவு சேர்ந்தது.
இப்போ தான் ஒன்றா சேர்றது.
ம் சரி. ஆனால் இதெல்லாம் நச்சு பிடிச்ச வேலை இல்லை, அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நீங்கள்லாம் உடனே அவங்க அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு அவங்க கோச்சிக்க கூடாது. மெதுவாக சொல்லுங்கள், இவ்வளோ வயசானவங்களே எல்லாத்தையும் விரும்பி செய்கிறாங்க, நீங்கள் எனக்காக செய்யக்கூடாதான்னு கேட்டு பாருங்கள், அவர் செஞ்சிருவார். அப்பா நீங்கள் கொஞ்சோண்டு நெய் எடுத்து உள்ளே பூரா தடவிக்கோங்க. நெய்யோ எண்ணெயோ எது வேணால் தடவிக்கலாம், உங்களுக்கு எது சௌரியமோ. நான் அடுப்பை மூட்டுகிறேன். எவ்வளோத்துல? 240. கொஞ்சமாகவே இருக்கட்டுமா? டிகிரி 240. இது எப்படி சுடுது பார்ப்போம். போயிடுச்சா?
ம்.
அதில் எவ்வளோ உருண்டை போடுவீங்க அதில்?
2.
சரி
ஓ, இன்னொன்று கூட போடலாம் போல இருக்கு.
காட்டுங்க, நான் பார்க்குறேனே.
சரியாக இருக்கும்.
ம் இது என்ன ஒரு நல்ல மெக்கானிக்கை கண்டுபிடிச்சிப்பான்ல, அதை போட்டு அமுக்கி ஜாக் சுற்றுற மாதிரி சுற்றி. ஆனால் ஞாபகம் இருக்கா, கல்யாணம் ஆன புதுசில் எண்ணெய்கிட்ட இப்படி வச்சுன்னு புழியணும். இது கொஞ்சம் சௌரியமாக இருக்குது. அது நீங்கள் புழியறனால எனக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. ஒரு சின்ன பிட்டு மாவு மட்டும் வேணும். நான் அது சரியாக வருதான்னு பார்க்கணும். ரொம்ப கொஞ்சம்.
ஜோக்குக்கு சொல்லுவாங்க, எண்ணெய் சுற்றுத்தா பாரு அப்படின்னாக்கா விரலை விட்டு பாரு அப்படிம்பாங்களாம். பண்ணலாமா?
ம்.
நீங்களா நானா? இந்த இடத்துல ஒன்று சொல்லணும் உங்களுக்கு, அதில் சேர்த்து விடுங்க. என்ன தெரியுமா, இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம் பண்ணுற போது என்னுடைய பாட்டி என்ன செய்வாங்கன்னா, ஒரு சின்ன புளி உருண்டை எடுத்து, இப்போல்லாம் ரிஃபைண்டு ஆயிலுங்கிறீங்கல்ல, அப்போல்லாம் கடலை எண்ணெயில் பலகாரம் பண்ணுவாங்க. அதில் ஒரு காரல் இருக்குமா, அதுக்காக ஒரு சின்ன புளி உருண்டையை எடுத்து இப்படி உருட்டிட்டு, இந்த இவ்வளோண்டு புளியில் இருக்கிறது அதில் ஒரு இனிப்பு இருக்கும். இந்த புளி உருண்டை இதில் இருக்கிற காரலையும் அந்த ஒரு மாதிரி கசப்பு வாசனையும் எடுத்துரும்பாங்க. இதெல்லாம் எங்கே போய் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் தான் அன்றைக்கி பார்த்ததுனால இப்போ நானும் அப்படி புளியை போடுறேன். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அந்த புளி அப்படி பொரிஞ்சதுன்னா இதில் இருக்கிற காரலும் போயிடும். அந்த பழைய எண்ணெயை வச்சா கூட புளி போட்டாக்கா அந்த வாசனை போயிடும்னு சொல்லுவாங்க. அப்போ டேமரிண்டுக்கு என்ன பவர் பாருங்க. இதை தூக்கி போட வேண்டாம், இந்த வறுத்த புளி ரொம்ப நல்லா இருக்கும்.
இது
இப்போ நீங்கள்
புரியலாமா?
புழியலாமான்னு என்ன கேட்கக்கூடாது, புழிகிறேன்.
ம்.
ஓ, முடியுறதா? இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்ல நீங்கள்.
கேட்கல,
சுடுமா?
சுடாது.
ஐயோ, சுடாதுன்றீங்க.
நல்லா வந்திருக்கு.
நன்னா வந்திருக்குல்ல, சுருப்ப முடியலையே.
அப்போ சின்னதாக போடுறேன்.
ஆ, குட்டி குட்டியாக போடுங்க. இப்போ இதை எடுத்து விடுறேன். இப்படியெல்லாம் வேலை பார்த்தா அந்த காலத்தில் நல்லா வளர்த்துருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படிம்பாங்க. இப்போல்லாம் சொன்னாங்கன்னா வேணும்னா கடையில் போய் வாங்கிக்கோங்களேன் ஏன்னுடுவோம்ல. அடுத்தது அடுப்பை சின்னதாக்க.
பரவாயில்லப்பா. நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிக்கலைன்னா என்னவாயிருப்பீங்க?
செஃப் ஆயிருக்கு.
அப்போ எங்கள் அப்பா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க மாட்டார்.
ஆ.
என் பொண்ணு நல்லா சமைப்பா, அப்புறம் ரெண்டு சண்டை போட்டு நிற்கும்னுட்டு. இப்போ நீங்கள் கணக்கு பார்க்குறீங்க, எனக்கு கணக்கே பார்க்க தெரியாது. எப்படி
ம்.
மக்களே, நீங்கள் யாரும் கவலையே பட வேண்டாம். இது கடையில் வராப்பில் அப்படியே ரவுண்டாலாம் வரலன்னா ஏதோ ஒன்று இந்த வயசில் அவர் இவ்வளோ பிழிஞ்சு தரதுனால நான் ஓமப்பொடி சாப்பிட போகிறேன். இல்லாட்டா நான் என்ன பண்ணுறது? எனக்கெல்லாம் இப்படிலாம் வராது. அது அடுத்தது கொஞ்சம் மேலே தூக்கி பிழிங்க, கையில் அடிக்க போகுது. முடியுதா? முடியுதா? ம், சூப்பர். ம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உடக்குன்னு உடையுது. அதனால பிரண்டை போட்டது நல்லதாக போச்சு. நிறம், மணம், குணம் அது தெரியல. நிறம் நல்லா வந்திருக்கு, சுவை எப்படின்னு தெரியல. ஆக மொத்தம் இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. 4க்கு 1, 4 கடலை மாவுக்கு 1 அரிசி மாவு, வறுத்த ஓமப்பொடி, கொஞ்சமாக காரத்தூள், கொஞ்சம் உப்பு, அப்புறம் பிரண்டை தண்ணி, வெண்ணெய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு, அதாவது ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் சரிப்பட்டு வராது, ஓரளவு கெட்டியாக இருக்கணும். அது கை பதம் தெரிஞ்சவங்க தான் புழிய முடியும். அப்படியே பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சாலும் நல்லா செவந்த உடனே நான் எடுத்துட்டேன். இப்போ ஒரு காரம் செஞ்சாச்சு, ஒரு ஸ்வீட்டும் செஞ்சாச்சு. ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
நல்லா கலகலா மொறு மொறுன்னு இருக்கு.
நல்ல வேளை நான் ஒரு நிமிஷம் பயந்து போனேன். சரியாக வரலன்னு சொன்னால் நான் என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன், நீங்கள் பிழிஞ்சது சரியில்லைன்னு சொல்லியிருப்பேன். இப்போ மாவு கலந்தது நான். அதனால் உங்கள் எல்லாருக்கும் நாளைக்கு இன்னும் ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரத்தோட சந்திக்கிறோம். வணக்கம். வணக்கம் சொல்ல மாட்டீங்களா?
வணக்கம்.
<laughs> ஓமப்பொடியில் மயங்கி விட்டார்.